அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. நம்முடைய தமிழ்நாட்டை சேர சோழ பாண்டியர்கள் ஆண்டார்கள் என்று கூறினாலும் பல்லவர்களும் ஆண்டு இருக்கின்றார்கள். இந்த பல்லவர்கள் இங்கே இருந்தமைக்கான இலக்கிய சான்றுகள் என்னென்ன என்று ma.rasamanickanar அவர்கள் pallavar varalaru என்ற தம்முடைய நூலில் கூறிக்கொண்டு செல்கின்றார். அந்த கருத்துக்களை இந்த பதிவில் நாம் காண்போம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க கருத்திற்குள் செல்லலாம். பல்லவரை பற்றிய சான்றுகள் ma.rasamanickanar அவர்கள் கூறுகின்ற கருத்துக்களின் வழியாக. முதலாவதாக இலக்கிய சான்றுகள். சங்க நூல்களில் பல்லவர் என்பவரை பற்றிய குறிப்பே காணல் இயலாது. ஆனால் சங்க நூல்களின் காலமாகிய கிபி 2ஆம் நூற்றாண்டிற்கு பிற்பட்ட நூல்களில் பல்லவர் குறிக்கப்பட்டுள்ளனர். காஞ்சிமா நகரம் பல்லவர் ஆட்சியில் சிறந்த கோ நகரமாக விளக்கம் பெற்றிருந்தது என்பது குறிக்கப்பெற்றுள்ளது. அப்பிற்பட்ட நூல்களை கால முறைப்படி இன்று முறைப்படுத்தி கூறுவோம். முதலாவதாக லோக விபாகம். இது திகம்பர சமண நூலாகும். இதில் கூறுகின்ற சான்றுகளின்படி முதல் கருத்து, பாணரட்னத்தில் உள்ள பாடலி என்னும் சிற்றூரில் சர்வநந்தி என்பவர் லோக விபாகம் என்னும் நூலை திருத்தி அமைத்தார். அடுத்து இரண்டாவது சான்று, இந்த நூல் ஒழுங்காக செய்யப்பெற்ற காலம் காஞ்சி அரசன் சிம்மவர்மன் பட்டம் பெற்ற 22ஆம் ஆண்டாகும். அதாவது சாக ஆண்டு 380, கிறிஸ்தவ ஆண்டு கிபி 458. எனவே சிம்மவர்மன் என்ற பல்லவன் பட்டம் பெற்ற ஆண்டு 436 ஆகும். இந்த யாண்டு அப்படின்னாக்கா ஆண்டுன்னு அர்த்தம்ப்பா. சரிங்களா? இப்ப இதற்கான சான்றுகள் 27, 28ன்னு சொல்லியிருக்காரு. அந்த சான்றுகள் எந்த இடத்தில் இடம்பெறுகின்றது என்பதை இந்த அடிக்குறிப்பில் கூறுகின்றார்ப்பா. பாடலிக்க, பாடலிக்கபுரம், திருப்பாதிரி புலியூர். அதே மாதிரி 28வது சான்று, Doctor S.K. Iyengar's some contributions of South India to Indian culture. அதில் பக்கம் 193 முதல் 194 என்று காட்டுகின்றார்ப்ப. சரிங்களா? இப்ப லோக விபாகம் பற்றி கூறியாயிற்று. அடுத்து இரண்டாவதாக அவந்தி சுந்தரி கதை. இதுவும் வடமொழி நூல். முகவுரையில் பாரவி என்னும் வடமொழி புலவர் விஷ்ணுவர்தனன், துர்விநீதன், சிம்ம விஷ்ணு பல்லவன் என கண்டு பரிசு பெற்றமை கூறப்பட்டுள்ளது. பாரவி பார்த்த மூவேந்தரும் ஏறக்குறைய ஒரே காலத்தவர் என்பதில் ஐயம் இல்லை.
துர்விநீதன், அதான் துர்வந்தன் கொடுத்திருக்காங்க. கிபி 604 அரசன் ஆனவன், 614 அரசன் ஆனான். ஆதலின் இது பல்லவன் காலமும் அதுவே ஆகும் என்று எந்த நூலிலிருந்து சான்று தருகிறார் எனில் 29 டாக்டர் எம் வெங்கடராமனையா அவருடைய ஆர்டிகிள், அதாவது கட்டுரை, அது Durvinita and Simhavishnu in JOR என்கின்ற அந்த பத்திரிகை இடம்பெற்றிருக்கின்ற அந்த கட்டுரை இப்ப. சரிங்களா? அடுத்து மூன்றாவது சான்று மத்த விலாச பிரகரணம். இது அப்பர் காலத்தவனாகிய மகேந்திரவர்மன் என்னும் பல்லவ அரசனால் வரையப்பெற்ற சிறிய நாடகம். அதனில் அக்காலத்திய புத்தர், கபாலிகர், சமணர் முதலிய பல சமய மக்கள் பழக்க வழக்கங்கள் குறிக்கப்பட்டுள்ளன. இவனுடைய காலம், அதாவது மகேந்திரவர்மனின் காலம் கிபி 615 முதல் 630 வரை என்பது ஆராய்ச்சியாளர் துணிவு. அதாவது 30ன்னு கொடுத்திருக்கின்றார். அதனுடைய அடிக்குறிப்பை பார்த்தோமானால் இபிட் அப்படின்னாக்கும் மேலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற அதே சான்றுன்னு அர்த்தம். 29 நம்ம பார்த்தோம் இல்லையா, வெங்கட ரமணையா ஆர்டிகிள்ன்ட்டு அந்த கட்டுரையில் இந்த குறிப்பும் காணப்படுகின்றது. சரிங்களா? அடுத்து நான்காவதாக சைவ திருமுறைகள். அப்பர் பாடியருளிய 4, 5, 6ஆம் திருமுறைகளில் பல்லவர் சமணர் பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. சம்பந்தர் பாடிய பதியங்களில் சமணரை பற்றிய குறிப்புகள், பாண்டியரை பற்றிய குறிப்புகள் காண கிடக்கின்றன. இவ்விருவரும் கிபி 7ஆம் நூற்றாண்டினர் என்பது ஆராய்ச்சியாளர் முடிவு. இவர்களுக்கு பிற்பட்ட கிபி 9ஆம் நூற்றாண்டின் முற்பாதியில் இருந்த சுந்தரர் பாடிய தேவாரத்தில் மண்ணுலகம் காவல் பூண்ட உரிமையால் பல்லவர்க்கு திரைகொடா மன்னவரை மறுக்கம் செய்யும் பெருமையால் புலியூர் சிற்று அம்பலத்து எம்பெருமான் என்று அவர் பாடியிருக்கின்றார். அப்ப அவரும் பல்லவர் பற்றி சொல்லியிருக்கின்றார், திருநாவுக்கரசரும் சம்பந்தரும். அடுத்ததாக நம்முடைய சுந்தரரும் பல்லவர்கள் பற்றிய குறிப்புகளை தம்முடைய பதியங்களில் கொடுக்கின்றார்கள். இக்குறிப்பால் பல்லவர் பேரரசர் என்பதும் அவரது ஆட்சிக்குள் சிற்றரசர் பலர் இருந்தனர் என்பதும் அவர்கள் திரை கொடுக்க மறுத்தனர், அதான் திரைகொடா மன்னவரை என்பதும் நன்கு புலகனாகின்றன அல்லவா. இந்த அடிக்குறிப்பு பார்த்தோமானால் 31 என்று கொடுத்திருக்கின்றார். அந்த 31 என்ன? சுந்தரனுடைய தேவாரம் பக்கம் 90ஆம் பக்கத்துல இருக்கின்ற இப்ப அது பாடல் வரிகளை நம்ம பார்த்தாயிற்று. அடுத்து ஐந்தாவது சான்றாக 4000 பிரபந்தம். திருமங்கை ஆழ்வார் கும்பகோணத்தை அடுத்த நந்திபுரம், அதாவது நாதன் கோவில் இன்றைக்கு சொல்வார்கள், அந்த ஊரில் வைணவ பதியை பற்றி சில குறிப்புகள் பாடியுள்ளார். அது கோட்டை மதில்களை உடையது, காவல் மிகுந்தது. நந்திவர்ம பல்லவ மன்னன் பெயரால் நடத்தப்பெற்ற போர்களில் நென்மலி என்னும் இடத்து போர் ஒன்று ஆகும். அதனை திருமங்கை ஆழ்வார் நென்மலியில் வெறுவ தெருவேல் வழக்கை பிடித்த படைத்திரள் பல்லவர் கோன். அப்ப இந்த இடத்துல நடந்த அந்த போரின் பொழுது படைத்திரள் பல்லவர்கோன் அப்படிங்கிற ஒரு குறிப்பை கொண்டு அப்போ பல்லவர் என்பது நம்ம அறிய முடிகின்றது. 4000 திவ்ய பிரபந்தம், அதை 4000 பிரபந்தம் கொடுத்திருக்காரு இப்ப. சரிங்களா, என்று பாடியிருக்கின்றார். வைர மேகன் என்னும் ராஷ்டிரகூட அரசன், அதாவது கிபி 725 முதல் 758 வரை காஞ்சியில் பல்லவ மல்லவனோடு இருந்தான் என்று வேறொரு பாட்டில் கூறியிருக்கின்றார். அது 32வது சான்று. பல்லவர் சாளுக்கியரோடு செய்த போரில் பயன்படுத்திய போர்க்கருவிகள், இசைக்கருவிகள் மற்றும் முதலியவற்றின் பெயர்களை குறிப்பிட்டுள்ளார். எனவே இவர் நந்திவர்ம பல்லவன் காலத்தவர். இவர் பாடல்களும் பல்லவர் வரலாற்றுக்கு உதவி செய்வன ஆகும். சரிங்களா. அடுத்து ஆறாவது சான்றாக நந்தி கலம்பகம். இந்நூல் மூன்றாம் நந்திவர்மன், அதாவது கிபி 825 முதல் 850 அந்த காலத்தை சார்ந்தது. நந்திவர்மனை பற்றியது. இவன் போர் செயல்களையும் நகரங்களையும் பிறவற்றையும் விளக்கமாக குறிப்பது. இந்த அரசன் பல்லவர் கோன், மல்லை வேந்தன், மயிலை காவலன், காவிரி வளநாடன் என பலபட பாராட்ட பெற்றுள்ளான். இவன் தமிழ் புலவர்களை ஆதரித்தவன் என்று செய்யுள்கள் 104, 107 கூறுகின்றன. அதாவது நந்தி கலம்பகத்தில் இருக்கின்ற 104வது பாடலும் 107வது பாடலும் கூறுகின்றன. சரிங்களா. அடுத்ததாக பாரத வெண்பா. இந்நூலின் சிறிதளவே இன்று கிடைத்திருக்கின்றது. அதுவே உத்தியோக பருவம் என்பது. அதன் முற்பகுதியில் மூன்றாம் நந்திவர்மன் தெள்ளாறு என்னும் இடத்தில் பகைவர்களை முறியடித்த செய்தி கூறப்பட்டுள்ளது. அப்ப பாரத வெண்பாவில் மூன்றாம் நந்திவர்மன், இத்தனைக்கு அவனை பற்றிய நூல் தான் வந்து நந்தி கலம்பகம். அதுல அந்த குறிப்பை காணோம். இந்த நூல்ல அந்த குறிப்பு இருக்கு பாருங்களேன். அப்ப எப்படி பாருங்க. அடுத்ததாக எட்டாவது சான்று பெரிய புராணம். இந்நூல் கிபி 12ஆம் நூற்றாண்டில் சேக்கிழார் என்னும் பெரும் புலவரால் பாடப்பட்டது. ஆயினும் இதன் கண் இடம்பெற்றுள்ள பெரும்பாலான நாயன்மார் காலம் பல்லவர் காலமே ஆகும். நல்லா நினைவு வச்சுக்கோங்கப்பா. நம்ம வந்து பரீட்சை நோக்கு தமிழ் இலக்கிய வரலாறு. ஏன்னா வந்து தேவாரங்கள் அப்படின்னு சொல்லிச்சுன்னா 12 தேவாரங்களையும் வரிசையாகவோ அல்லது 12 திருமுறைகளையும் வரிசையாகவோ அதே ஒரே காலத்தில் தோன்றியதாக நாம் கூற முடியாது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காலகட்டத்தில் தோன்றியவை. அதே போன்றுதான் 4000 திவ்ய பிரபந்தமும் ஒவ்வொரு மன்னர் காலத்தில் தோன்றியவை, வெவ்வேறு காலகட்டத்தில் தோன்றியவை. இந்த மாதிரியான வகை பிரித்த ஒரு பதிவு தான் வந்து பரீட்சை நோக்கு தமிழ் இலக்கிய வரலாறு. நல்லா பார்த்துக்கோங்கப்பா, எந்த காலத்துல எந்த நூல் எழுந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னாக்கும் வெறும் சைவம் சார்ந்த நூல்கள், வைணவம் சார்ந்த நூல்கள், பிற நூல்கள் என்கின்ற அடிப்படையில் அந்த ஆசிரியர் அழகாக பகுத்து கூறியிருப்பார்ப்பா.
சரிங்களா? இந்த பதிவை வந்து இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? அடுத்து சேக்கிழார் இரண்டாம் குலோத்துங்க சோழனது உயர் அலுவலர் ஆதலால் பல்லவர் பரம்பரை, ஆட்சி முறை முதலிய விவரங்களை நன்கு அறிந்திருத்தல் கூடும். மேலும் அவர் பல்லவர் நிலை பெற்று ஆண்ட தொண்டை மண்டலத்தை சார்ந்தவர். பல்லவ புறத்தை, அதுதான் வந்து மருவி பல்லாவரம் எனப்படுகின்றது, சென்னையில் இருக்கின்ற இடம். அடுத்த குன்றத்தூரில் பிறந்து வளர்ந்தவர். பல்லவர் கோவில் பணிகளையும் கல்வெட்டு செய்திகளையும் செவிமரபு செய்திகளையும் நன்கு அறிந்தவர். இவ்வசதிகளை பெற்ற அப்பெரியார் பாடியுள்ள பெரிய புராணத்தில், அதாவது சேக்கிழார் பல்லவர் காலத்தில் தமிழகம் ஓவியமாக விளக்கப்பட்டுள்ளதை நூலறிவும் நுண்ணறிவும் உடையார் நன்கு அறிவர். நாயன்மார் அறுவான் மூவருள், அறுவான்னாக்கும் 6, பான்னாக்கும் 10, 6 பெருக்கல் 10 ஆக 60 மூவர், அப்ப 63 பேர். அந்த 63 பேர்ல காடவர்கோன் கழற்சிங்கர் ஒருவர். இவர் கூடலர் முனைகள் சாய வடபுலம் கவர்ந்து கொண்டு அரசாண்டவர் என்று பெரிய புராணம் கூறுகிறது. இவரை தொல்லை பல்லவர் என்றும் கூறுகிறது. இதனால் சேக்கிழார் பல்லவருடைய பரம்பரைகளை முன்னை பின்னே நடைபெற்ற பல்லவர் பரம்பரைகளை நன்கு அறிந்தவர் என்பது தேற்றம் அன்று. சேக்கிழார் ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் என்பவர் வரலாற்றையும் பாடி இருக்கின்றார். இந்த நாயனாரும் பல்லவ மன்னர். மன்னவரும் பணி செய்ய வடநூல் தென் தமிழ் முதலாம் பண்ணுகளை பணி செய்ய என்கின்ற அந்த வரிகள் ஆண்ட பேரரசர் சைவ பதிகளை வணங்கி வெண்பாக்கள் பாடி பேறு பெற்றவர். சரிங்களா? அதாவது ஐயடிகள் காடவர்கோன். அப்பர் காலத்தில் வாழ்ந்த குணபரன் 615 முதல் 630 வரை, அதாவது முதலாம் மகேந்திரவர்மன். அப்பருக்கு இழைத்த இன்னல்களும் அவன் சமணத்தை விட்டு சைவனாக மாறியதும் பெரிய புராணத்து காணலாம். அவன் மகனான நரசிம்மவர்மன், அதாவது 630லிருந்து 668 வரை, சேனை தலைவரான பரஞ்சோதியார், அதாவது சிறு தொண்டர், அவர் சாளுக்கியர் மீது படையெடுத்து வாதாபி வென்றதும் அவர் சம்பந்தர் நண்பரானதும் பெரிய புராணத்தில் காணலாம். ஏன்னா முதல்ல சமண சமயத்துல இருந்து அதுக்கப்புறம் சைவத்துக்கு மாறுகிறான். அப்படி சமண சமயத்தில் இருக்கும்பொழுது அப்பர் அதற்கு முன்னாலேயே சைவராக மாறியதனால் அவன் வந்து நிறைய இன்னல்கள் கொடுக்கின்றான் அப்பருக்கு. அதன் பிறகு அவனே உண்மையை உணர்ந்து என்ன செய்கின்றான், சைவத்திற்கு மாறுகின்றான். சரிங்களா? இது குறித்த பதிவுகளையும் இணைக்கின்றேன்பா, இணைத்து படியுங்கள். சரிங்களா? அடுத்து பூசலார் நாயனார் காலத்து காடவர் கோனான ராசசிம்மன் எடுத்த கற்றளி, அதாவது கைலாசநாதர் கோவில்.
சிவபெருமான் அரசன் கனவில் சென்று கூறினமை முதலிய செய்திகளை சேக்கிழார் பூசலார் புராணத்தில் விளக்கி உள்ளார். அதாவது பூசலார் நாயனார் புராணத்தில் விளக்கி இருக்கின்றார். இறைவன் கனவில் சென்று கூறியதாக கூறும் பெரிய புராண செய்தியை ராசசிம்மன் அசரீரி கேட்டதாக கைலாசநாதர் கோவில் கல்வெட்டில் ஒன்று குறிக்கப்பட்டுள்ளது. எனவே சேக்கிழார் பெருமாள் கல்வெட்டுகளையும் கருத்தில் கொண்டு புராணம் பாடியிருக்கின்றார் என்பது அறியத்தக்கது ஆகும். சரிங்களா? பல்லவர் காலத்தில் அவர்கள் ஆட்சிக்கு உட்பட்டிருந்த தொண்டை நாட்டினரான நரசிங்க முனை அரையர், மெய்ப்பொருள் நாயனார் முதலியவர் வரலாறுகளும், சோழ நாடு பல்லவருக்கு உட்பட்டு சோழர் தலை மறைத்து முடியிழந்த குறுநில மன்னராகி வாழ்ந்தமையும், அத்தாழ்நிலையிலும் அவருக்கு படை வீரரும் படைத்தலைவர் பலரும் இருந்தமையும், பாண்டியர் சிறிது சிறிதாக களப்பிரரையும் பின்னர் பல்லவரையும் வென்று பேரரசை நிலைநிறுத்தின விவரங்களும், பல்லவர் ஆட்சி காலத்தில் நிகழ்ந்த நல்லனவும் தீயனவும் இன்ன பிறவும் பெரிய புராணத்தில் மிக தெளிவாக அறியலாம். இந்த விவரங்கள் இந்த நூலிலும் விளக்கம் பெறுகின்றன. ஆக இதுவரையில் கூறப்பட்ட வடமொழி தென்மொழி நூல்களை நன்கு படிப்பவர் சங்க காலத்துக்கு பிறகு வேங்கடத்திற்கு தெற்கே பல்லவர் என்னும் புதிய மரபினர் ஏறக்குறைய 500 ஆண்டுகள் நிலைபெற்று தமிழகத்தை ஆண்டிருந்தனர் என்பதை ஒருவாறு அறியலாம். ஆக சான்றுகள் ஒவ்வொன்றும் நம்ம பார்த்தோம். லோக விபாகம் முதற்கொண்டு இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னாக்கா 4000 திவ்ய பிரபந்தத்தினுடைய சில நூல், அதே சமயத்தில் வந்து நம்முடைய 63 நாயன்மார்கள் பாடிய பெரிய புராணம், அதில் இருக்கின்ற சான்றுகளை எல்லாம் வரிசையாக கூறுறாரு. இப்போ அதனை தொடர்ந்து இன்னும் ஊர்களின் பெயர்கள், சங்க நூல்களில் காணப்பெறாத ஊர் பெயர்கள் பிற்காலத்தில் காணப்படுகின்றன. அவற்றுள் பல்லாவரம், அதாவது பல்லவபுரம், பல்லவ நத்தம், நந்திபுரம், பரமேஸ்வரமங்கலம், கேந்திரமங்கலம், மகேந்திரவாடி, மாமல்லபுரம், குமார மார்த்தாண்டபுரம் என்பன சில. இவற்றால் பல்லவர் அரசர் என்பதும் நந்தி பரமேஸ்வரன், மகேந்திரன், மகாமல்லன், குமார மார்த்தாண்டன் என்பன பல்லவர் அரசர் பெயர்கள் என்பதும் அறிய கிடக்கின்றன. சரிங்களா? அடுத்து குகை கோவில்களும் கற்கோவில்களும். சங்க நூல்களில் கற்கோவில்களோ குகை கோவில்களோ குறிக்கப்பெற்றுள்ளார். ஆனால் பெரிய புராணத்தில் கற்றளிகள், அதாவது கல்லால் கட்டப்பட்ட கற்கோவில்கள் குறிக்கப்பட்டுள்ளன. அவை பல்லவரால் கட்டப்பட்டன என்பதும் விளக்கப்பட்டுள்ளன. இந்த நூல் அறிவுடன் நாமும் மாமல்லபுரம், காஞ்சிபுரம், பல்லவபுரம், மகேந்திரவாடி, தளவானூர், சீயமங்கலம், திருச்சிராப்பள்ளி, சிங்கவரம், கீழ்மா விலங்கை, திருக்கழுக்குன்றம், மாமண்டூர், வல்லம், மண்டப்பட்டு, மேலைச்சேரி, சித்தன்னவாசல் முதலிய இடங்களில் உள்ள குகை கோவில்களையும் கற்கோவில்களையும் காண்கின்றோம். ஆக இங்கே இருக்கின்ற அனைத்துமே பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு வகையான கோவில்கள். இப்போ ஏற்கனவே நம்ம வந்து பல்லவர் கால கோவில்கள் அப்படிங்கிற ஒரு பதிவில் இது பற்றி செய்திகள் கூறியிருக்கின்றோம். அதனை இணைக்கின்றேன், பார்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? அடுத்து பெரிய புராணம் முதலிய நூல்களில் காணப்படும் பல்லவர் அமைத்தவை இவை என்பதையும் ஒருவாறு நாம் உணர்கின்றோம். ஆக இதுவரைக்கும் பல்லவரை பற்றிய சான்றுகள் அப்படிங்கிற அந்த கருத்துல வந்து சங்க காலத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில் பல்லவர் என்னும் மரபினர் பேரரசர்களாக இருந்தனர் என்பது நமக்கு கிடைக்கின்றது. அடுத்து இரண்டாவது தகவல், அவர்கள் பல குகை கோவில்களையும் கற்கோவில்களையும் அமைத்தனர் என்பதும், மூன்றாவதாக சில ஊர்களுக்கு தங்கள் பெயர்களை இட்டு வழங்கினர் என்பதும், நான்காவது கருத்து அவர்கள் பலர் சைவர்களாக இருந்தனர் என்பதும் ஒருவாறு உணர்தல் கூடுமே அன்றி அப்பல்லவர் வரலாறுகளை அறிதல் கூடவில்லை. ஆக அதற்கான சான்றுகளை எல்லாம் நாம் அறிய முடிகின்றது. ஆனால் அந்த பல்லவர்களுடைய வரலாறு வரிசையா எந்த பல்லவன் எந்த பல்லவன் சொல்லி அவர்களுடைய வரலாறுகளை நாம் அறிவதற்கு இயலவில்லை. சரிங்களா? ஆக ma.rasamanickanar அவர்கள் pallavar varalaru என்கின்ற தம்முடைய நூலில், அதாவது முதல் பல்லவன் என்பது குறிக்கப்படாவிடினும் அடுத்தடுத்து வருகின்ற பல்லவ பரம்பரை, அவருடைய மகன் முதலான கருத்துக்களை எல்லாம் இந்த பதிவில் நாம் பார்த்தோம்பா. அதாவது பல்லவர்கள் இருந்தமைக்கான சான்றுகள் என்கின்ற கருத்தின் அடிப்படையில் நாம் பார்த்தோம். சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன்ப, அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.